அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பறவைகள் சரணாலயம் பற்றின SHORTCUT பார்க்க போகிறோம். நானே கொஞ்சம் வந்து கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நாளும் பார்த்தீங்கன்னா வேட்டங்குடி சிவகங்கை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவகங்கையை பாருங்கள், சிங்கம், சிங் சி இங்காயும் சிங்கம்னு வச்சுக்கோங்க. வேட்டை, வேட்டையாடுறது வந்து என்னது? சிங்கம். அடுத்து வந்து வடுவூர், திருவாரூர். வடு அப்படிங்கிறது வந்து ஆரூர், ஆறும். வடுங்கிறது வந்து ஆறிப்போன ஒரு விஷயம், ஒரு புண்ணாகி ஆறிப்போன ஒரு விஷயம் அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்க. வெள்ளோடு ஈரோடு, இந்த ஓடு ஓடுன்னு வருது பாருங்கள். அடுத்து வேடந்தாங்கல் செங்கல்பட்டு, தாங்கல் செங்கல் அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ராமநாதபுரத்தில் தான் வந்து நிறைய பறவைகள் சரணாலயம் இருக்குது. ராமநாதபுரத்தில் சித்திரங்குடி, கஞ்சிரம், மேலச்செல்வனூர், கீழச்செல்வனூர், தீர்த்தங்கள், தேர்த்தங்கள்ங்கிறது தான் அங்கே இருக்கும். தேர்த்தங்கள் தான் சரியான பேர், சரிங்களா? சக்கரக்கோட்டை. இப்போ இதை எப்படி SHORTCUT-ஐ ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, சக்கரமுடைய தேரில் ராமர் ஏறி செல்வதைப் போல எப்படி வச்சுக்கலாம், சக்கரமுடைய தேரில் மேலேயும் கீழேயும் ராமர் செல்வதைப் போல ஒரு சித்திரம் இருந்தது, சரிங்களா? சக்கரம் இருக்கிற ஒரு தேரில் மேலேயும் கீழேயும் செல்வது போல ஒரு மலை மேலே ஏறி இறங்குற மாதிரி வச்சுக்கோங்க. சக்கரமுடைய தேரில் மேலேயும் கீழேயும் ராமர் செல்வது போல ஒரு சித்திரம் இருந்தது, சரிங்களா? அவ்வளோதான். அடுத்தது வந்து காஞ்சிபுரம் வந்து கறிக்கிளி, சரியா? இப்போ கறி சாப்பிட்றவனா இருந்தாலும் காஞ்சி போயிட்டாங்கன்னா கஞ்சியாக இருந்தாலும் குடிப்பான். காஞ்சி கஞ்சி அப்படிங்கிற அதில் வச்சுக்கோங்க. கூந்தன்குளம் திருநெல்வேலி, இது எனக்கு சரியாக SHORTCUT ஞாபகம் இல்லை, தெரியல. அடுத்து வந்து ஒசுடு ஏரி விழுப்புரம் அப்படிங்கிற அதில் வச்சுக்கலாம்னா ஒடு ஓடுன்னு வச்சுக்கோங்க, சுடுன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து விழு எல்லாமே வந்து ஒரு வினைச்சொல் அப்படிங்கிற அதில் வச்சுக்கோங்க. புலிக்காட்டு ஏரி திருவள்ளூர், இதுக்கும் எனக்கு SHORTCUT தெரில. கரைவெட்டி அரியலூர், அதாவது கரைவெட்டி கட்டினவங்க வந்து ஒரு கூட்டத்தில் அரிதாக தான் இருப்பாங்க, கட்சிக்காரங்க, சரிங்களா? இப்படி வச்சு அதில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.